வணக்கம். இந்த பதிவில் டெட்டு பேப்பர் 1 படிப்பவர்கள் எப்படி தமிழ் படிக்கணும் அப்படின்னு பாருங்கள். கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, எந்தெந்த புக்கெல்லாம் படிக்கணும்னு நிறையா தடவை கேட்குறீங்க. என்னென்ன புக் படிக்கணும், சிலபஸ் என்னன்னு கேட்குறீங்க. உங்களுக்கு சிலபஸ்ஸு 5th வரைக்கும் நீங்கள் படிக்கணும்னு போட்டிருப்பாங்க. பேப்பர் 2க்கு 8th வரைக்கும் படிக்கணும்னு போட்டிருப்பாங்க. ஆனால் பேப்பர் 2க்கு 12th வரைக்கும் கேட்பாங்க, பேப்பர் 1க்கு 10th வரைக்கும் கேட்பாங்க. இந்த கொஷின்ஸ் பேப்பரை எடுத்து படிச்சிங்கனாலே அது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். எவற்றை உண்ண முடியாது என்று வே. ராமலிங்கனார் உழவு பொங்கல் பாடலில் குறிப்பிடுகிறார். இது 5th second டேர்மில் இருக்கிற பாட்டு. தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும்னு கொடுத்துருப்பாரு. பாட்டை இவர் பாடினாரு, இதான் ஹெட்டிங்னு படிச்சுட்டு போனால் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு வரியையும் படித்தா தான் பாஸ் பண்ணலாம். ஆன்சர் தங்கம் வெள்ளி. இப்போது அடுத்து 32வது கேள்வி பாருங்கள். இது 7த்லேருந்து கேட்டிருக்காங்க. 7த்தில் சொற்பொருள் படித்தாலே நீங்கள் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். 7th standard பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா சொற்பொருள் இருக்கும். நீங்கள் எந்த கிளாஸ்க்கு 10th வரைக்குமே நீங்கள் சொற்பொருள் எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். அந்தந்த கிளாஸ் பிளேலிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கலாம். இதில் தவறு வந்து பரிங்கிறது குதிரை, வாரணம்ங்கிறது யானை. சொற்பொருள் படித்தாலே நீங்கள் நிறைய கொஷின்ஸ் ஆன்சர் பண்ண முடியும். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் சொற்பொருளை மட்டும் படிச்சிருங்க. அடுத்து சிற்றில் நற்றூன், இதுவும் 7த்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. சிற்றில் நற்றூன் பற்றில் நின்மகன் யாண்டுலனோ என வினவுதி. சொற்பொருள் படித்தாலே அந்த பாட்டில் நிறைய வந்துடும். இது புறநானூறு பாடல். அந்த பாடலோட டீட்டெயில்ஸும் படித்து வச்சுக்கணும். 10th வரைக்கும் படிக்கணும், ஓகேவா? நிறையா பேர் கேட்குறீங்க. பேப்பர் 1னா 10th வரைக்கும் தான் படிக்கணும். நீகான் என்பது நாவாய் ஓட்டுபவர். இதுவும் 7th சொற்பொருள் படித்தா தெரிஞ்சிடும் இந்த கொஷினுக்கு ஆன்சரு. நாவாய் ஓட்டுபவர். இது எங்கே இருக்குது அப்படின்னா 10th சொற்பொருள். சொல்லும் பொருளும் தான் கேட்டிருக்காங்க. நேமி அப்படின்னா நேமினா சக்கரம், நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள், தூவி அப்படின்னா தூவி, சுவல் அப்படின்னா தோல். இது 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிற சொற்பொருள். 10th standard playlist போனீங்கன்னா ஒரு 7 மினிட்ஸ் 8க்குள்ளே தான் போட்டிருப்பேன். நிறையா இது வந்து 8 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். சொற்பொருளை ஈஸியாக படிக்கலாம். அதை டெஸ்ட்டாக கூட நீங்கள் எழுதி பார்க்கலாம், அதே பிளேலிஸ்ட்லேயே இருக்கும். ஆறாவது கேள்வி பாருங்கள். வாழ்வில் அறிவு தெளிவு உண்டாக தேவைப்படுறது என்ன? பொருளா, புகழா, பெருமையா? ஆன்சர் கல்வின்னு தான் வரும். அடுத்து 2 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிறைந்த நீர் வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம் வந்து நன்சையாகும். குறைந்த நீர் வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம் புன்சை. இதில் எந்த கூற்று சரி? ரெண்டுமே சரியான கூற்றுகள். குறைந்த நீர் இருந்தால் அது புன்சை. நிறையிலான் கொண்ட தவம் எதை போன்றது? இது பழைய தமிழ் புக்கில் உள்ளது. பழைய தமிழ் புக்கு. தூற்றின் கண் தூவிய வித்து, அதாவது புதரின் கண் விதைத்த விதை போன்றது. சரியான மரபு சொற்களை கேட்டிருக்காங்க. சிங்கக்குருளை வந்து சிங்கக்குருளை குதிரை கோட்டிலில் பார்த்து குரங்கு அலப்பியது அப்படிங்கிறது தான் சரி. சிங்கத்துக்கு குருளை வரும், குதிரை எந்த இடத்துல தங்கும்? கோட்டிலில் தங்கும். பார்த்து குரங்கு என்ன செய்யும்? அலப்பும்.
இது பாருங்கள், துருவி கரிக்கோல். இதுக்கு சரியான தமிழ் சொல் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும். துருவினா ஷார்ப்னரு, கரிக்கோல்னா பென்சில். இது ரெண்டுமே எதுக்கு பயன்படுது? எழுத்துக்கு பயன்படுகிறது. தாட்கு என்ற சொல்லின் பொருள் என்ன? முயற்சி. தாட்கு அப்படின்னா முயற்சி. பாரதிதாசனின் பிசிராந்தையார் நூல். இந்த கொஷின் நல்லா பார்த்துங்க. பாரதிதாசனின் பிசிராந்தையார் நூல் ஒரு நாடக நூல். இது ஃபிஃப்த்தில் தான் இருக்குது, படிங்க. ஃபிஃப்த்து போட்டிருக்கேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். புக்கு வச்சும் படிங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. யானைக்கும் பானைக்கும் சரி என்ற தலைப்பில் வரும் நீதி என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. இதை நான் கரெக்டாக சொன்னேன்னு தெரியல, ஆனால் அந்த கதையை சொன்னேன். கல்யாண ஊர்வலத்துக்கு யானை வாங்கியிருப்பாங்க. அந்த யானை வந்து எதிர்பாராத இறந்துடும், ஏதோ ப்ராப்ளத்தில் இறந்துடும். ஆனால் அந்த ஊர்வலத்துக்கு வாடகைக்கு கொடுத்தவர் எனக்கு என்னோட யானை அதே மாதிரியே வேணும் அப்படின்னு கேட்கும்போது கதவுக்கு பின்னாடி பானையை அடுக்கி வச்சுட்டு அவரை வந்து திறப்பார். பானையெல்லாம் உடஞ்சிரும். அப்போது நீ எங்களுக்கு அதே பானையை கொடுத்தா தான் உங்களுக்கு யானை கிடைக்கும்னு யானைக்கும் பானைக்கும் சரின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அதுக்கான நியதி தான் வந்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். யானை இறந்த ஆத்திரத்தில் அவனுக்கு புத்தி வேலை செய்யலை. அடுத்து ஹைக்கூ என்ற புது கவிதையை எழுதியவர் யார்? ஹைக்கூ என்ற கவிதையை எழுதுனது தமிழன்பன். ஹைக்கூ என்ற கவிதையை எழுதுனது யார்? தமிழன்பன் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, ரோஜா பூவில் டேஷ் என்ற நிறமி இருப்பதால் தான் சிவந்த நிறத்தில் உள்ளது. ஆந்தோசைனின். ஆந்தோசைனின்கிற நிறமி இருக்கிறதுனால தான் வந்து அது சிவப்பு நிறத்தில் இருக்குது. இந்த கேள்வியும் 5ஆம் வகுப்பில் இருக்கிற கேள்வி தான். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? இது 6ஆம் வகுப்பு கேள்வி. தந்தை பெரியார். Answer B. அடுத்து நீங்கள் பொருளில் வரும் வேற்றுமை. இது 8ஆம் வகுப்பு இலக்கணத்தில் இருக்கிறது. நீங்கள் பொருளில் வர வேற்றுமை எது? ஆன்சர் தெரியுமா? 8th படிச்சிட்டிங்களா? ஆன்சர் ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமை என்ன? இன் இல் அப்படிங்கிறது தான் ஐந்தாம் வேற்றுமை. வல்வில் ஓரி வில்லாற்றலில் சிறந்து விளங்கியவர் அப்படின்னு சொல்கிறது எந்த இலக்கியம்? தமிழ் இலக்கியம் எது சொல்லுது? புறநானூறு தான் சொல்லுது. பாடினது யாருன்னு கூட 5th ஸ்டாண்டர்டில் இருக்குது. போய் 5th ஸ்டாண்டர்டில் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்ல முடியும். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரு மலர்கள் என்னென்ன? திருக்குறளில் இடம்பெற்றிருக்க இரு மலர்கள் இதுவும் 5ஆம் வகுப்பில் இருக்குது. 5 திருக்குறள் பண்புடைமையிலேருந்து கொடுத்துட்டு அதுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. திருக்குறளில் அனிச்சம் குவளை அப்படின்னு 2 மலர்கள் இருக்குது. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட வெளிநாடுகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இது 6th புக்கில் இருக்குது.
இலங்கை, சிங்கப்பூர். எதுக்கு நான் எல்லாத்துக்கும் ஸ்டாண்டர்ட் சொல்கிறேன் அப்படின்னா, நான் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. 5th வரைக்கும் நல்லா படிக்கணும், 10th வரைக்கும் அதை விட நல்லா படிக்கணும். ஓகேவா? காந்திய கவிஞர் என போற்றப்படுபவர் யார்? வே. ராமலிங்கனார். பொங்கல் வழிபாடு அப்படிங்கிற பாட்டுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க, 5th கொடுத்துருக்காங்க. பிசிராந்தையார் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார்னு போன கொஸ்டின் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் பார்த்துருப்பீங்க. இதில் அவங்களே ஆன்சர் கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் பிசிராந்தையார் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றது பாரதிதாசன். போன கொஷினில் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்ன நூல்னு கேட்டிருப்பாங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், இது எங்கள் கிழக்கு என்ற நூலை இயற்றியவர் யார்? எங்கள் கிழக்குங்கிற நூலை இயற்றினது தாராபாரதி. விரல் நுனி வெளிச்சங்கள் அதெல்லாம் கூட தாராபாரதி எழுதின நூல் தான். அடுத்த கேள்வி, பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு அறியா பழங்குடி என்று கூறிய நூல் எதுன்னு சொல்லுங்கள். நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் தான் இந்த வரிகள் இடம்பெறுது. பகைவர் குத்தி கொடுநிதி சிதைந்து கொள்துறையில் குற்றில் மாதோ அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அவனோட கத்திலாம் இவ்வளோ பளபளப்பாக அழகாக சுத்தமாக இருக்குது. ஆனால் அதிகமானோட கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரத்தம் படிஞ்சு தான் இருக்கும். அவன் கத்தியை கழுவுறதுக்கு கூட அவனுக்கு டைம் இருக்காது. அடுத்த போருக்கு கிளம்பிடுவான் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லி போரையே நிப்பாட்டிடுவாங்க. யார்? இந்த பாடல் வரியை பாடினவங்க தான். பகைவர் குத்தி கொடுநிதி சிதைந்து கொள்துறை குற்றில் மாதோ, கொள்துறை குற்றில் மாதோ பாடினது ஔவையார். போரை நிறுத்துறதுக்காக வேண்டி இந்த பாடல் பாடியிருப்பாங்க. 7த்துன்னு நினைக்கிறேன். அறநெறிச்சாரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பகைவர் குத்தி கொடுநிதிங்கிறது ஔவையார் பாட்டல். அறநெறிச்சாரம் பாடினது யாருன்னு தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணுங்கள். அறநெறிச்சாரம் முனைப்பாடியார். பாரதிதாசனுக்கு புரட்சிக்கவி என்னும் பட்டத்தை கொடுத்தவர் யார்? அண்ணாவா பெரியாரான்னு பயங்கர டிபேட் இருக்குது. 5ஆம் வகுப்பு புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை தான் நீங்கள் சொல்லணும். தந்தை பெரியார் தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அறிஞர் அண்ணா சொல்லி ப்ரைஸ்லாம் கொடுத்துருப்பாரு. அதனால் அது வராது. அது 5th புக்கில் இல்லை. 5th புக்கில் என்ன இருக்கோ அதை தான் நீங்கள் சொல்லணும். சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மறைந்த மகாகவிதன் சரிதம் உரைப்பேன்னு பாரதியாரை பற்றி பாடியவர் யார்? தமிழ் ஒளி. தமிழ் ஒளியை பற்றின செய்திகளும் 5th part 3 video போட்டிருப்பேன், அதில் இருக்குது. பின்வருவற்றுள் தாராபாரதி படைப்புகளுள் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இது எங்கள் கிழக்கு அப்படிங்கிறது தான் தாராபாரதியோட படைப்புகள். நீங்கள் இதில் எல்லா கொஷினையும் பார்த்துருப்பீங்க. எப்படியும் ஒரு 10 கேள்வி வரைக்குமே 5ஆம் வகுப்புக்குள்ளே வந்திருக்கும். பாக்கி 20 கேள்வியுமே 10ஆம் வகுப்பு வரைக்கும் வந்திருக்கும். மாணிக்க பரல்கள் கொண்ட சிலம்பினை அணிந்தவள் யாருன்னு கேட்டிருக்காங்க. மாதவியா, கண்ணகியா, கோப்பெருந்தேவியா? இவங்க 3 கேரக்டர் தான் வரும், மணிமேகலை கிடையாது.
கண்ணகி தான் வந்து மாணிக்கம் போட்டிருப்பாங்க. ஏன்னா கோப்பெருந்தேவி வந்து முத்து தான் போட்டிருப்பாங்க. பாண்டிய நாட்டோட அரசி இல்லையா? பாண்டிய நாட்டில் முத்து தானே ஃபேமஸ்ஸு. இதோட தமிழ் 30 கேள்விகள் முடியுது. நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டோட சொல் பொருள் படிக்கணும்னு நினச்சாலும் அந்த ஸ்டாண்டர்ட் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும், எடுத்து படிங்க.